Sandhya S. Sandhya. Narmala M.
Tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் குமரன் மகளிர் கலைக்கல்லூரியின் 24 மற்றும் 25வது பட்டமளிப்பு விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடந்தது. கல்லூரி முதல்வர் வசந்தி வரவேற்று பேசினார். சென்னை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அந்தோணிசாமி ஜான் பீட்டர் தலைமை வகித்து பேசினார். கல்லூரி தாளாளரும், கோவை மண்டல வீட்டு வசதி துணைப்பதிவாளருமான செந்தில்நாதன் முன்னிலை வகித்தார். கோவை பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளர் ராஜவேல் விழாவின் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பேசினார். கல்வி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் துணை நிற்கும். பெற்றோர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தான் துணைக்கு வருவார்கள். கல்விதான் ஒவ்வொருத்தருக்கும் சொத்து. ஆகவே மாணவர்கள் உயர்கல்வியை கற்று உச்சத்திற்கு செல்ல வேண்டும். ஏழை மாணவர்களும் கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு நான் முதல்வன் உள்ளிட்ட சிறந்த திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மாணவர்கள் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி பயனடைய வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். இவ்விழாவில் கடந்த 1,386 மாணவிகள் பட்டம் பெற்றனர். மேலும், இளங்கலை பிரிவில் 14 பேர் பல்கலைக்கழக அளவில் தங்கப் பதக்கம் பெற்றனர். இதுதவிர பல்கலைக்கழக அளவில் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 91 மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. விழாவில் திருப்பூர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க செயலாளர் முத்துரத்தினம், கல்லூரி நிர்வாக அலுவலர் நிர்மல்ராஜ், கல்லூரி தொடர்பு அலுவலர் கார்த்திகை செல்வி, துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகளின் பெற்றோர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.